வணக்கம் அனைவருக்கும், ராதே கிருஷ்ணா. ஸ்ரீ கிருஷ்ணமாயா ஜோதிடத்தில் இன்றைக்கு நாம் காண இருப்பது கிரகங்களின் உச்ச நீச்ச தத்துவம். அதாவது நம்ம ஜாதகம் பார்க்கும்பொழுதே சொல்லுவாங்க, உங்களுக்கு சுக்கிரன் உச்சமா இருக்கு, நிறைய பொருளாதாரம் வரும், உங்களுக்கு சனி உச்சமா இருக்கு, கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க, உங்களுக்கு சூரியன் உச்சமா இருக்கு, நீங்க ரொம்ப டாமினண்டான பர்சன், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க இல்லையா? அப்படின்னா என்ன கிரகம் உச்சமாவது என்றால் என்ன, நீச்சமாவது என்றால் என்ன? இந்த தத்துவத்தை பத்தி மட்டுமே தான் இன்னைக்கு பேச போறோம். ஸ்டூடெண்ட்ஸ்க்கான கிரகத்தின் உச்ச நீச்ச தத்துவ அதாவது முழுவதுமாக காலபுருஷ அட்டவணையோடு இன்னொரு காணொளி வரும். இது அனைவருக்குமான காணொளி. இதுல கிரகங்களின் உச்ச நீச்ச தத்துவம் என்ன அப்படிங்கிறத பத்தி மட்டும்தான் பேச போறோம். பொதுவாக ஜோதிடம் அப்படிங்கிறத நீங்க ஒளி அளவாக அறிந்து கொள்ளுதல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது ஒரு கிரகம் உங்களுக்கு நல்லது பண்ண போகுதா கெட்டது பண்ண போகுதான்னு சொல்றதுக்கு முன்னாடி அது என்ன ஒளி அளவுல இருக்கு, அதாவது நீங்க பிறந்த நேரத்துல கீழே, அதாவது வானமண்டலத்துல நீங்க இங்க பிறக்கும் பொழுது, கீழே பிறக்கும் பொழுது மேலே என்ன கிரகச்சாரம் இருந்ததோ அதுதான் உங்களுடைய ஜாதகம். நீங்க பிறந்த நேரம் உங்களுடைய லக்னத்தை, நீங்க அன்றைக்கு அப்பொழுது உய்த்து கொண்டிருந்த லக்னம் உங்களுடைய லக்னம். அதே போல நீங்கள் உய்த்து கொண்ட நேரத்தில் இருந்த கிரகச்சாரம் கோச்சாரம் உங்களுடைய ஜாதகம். இவ்வளவுதான். இதை வச்சு இப்ப நான் பிறந்த நேரத்திலேயே பக்கத்துல இன்னொரு குழந்தை பிறந்திருக்கும்ல, அதுக்கும் எனக்கும் ஏன் ஒரே மாதிரி இருக்க மாட்டேங்குது? ஸோ இதுல இந்த மாதிரியான கேள்விகள் நிறைய இருக்கும். அதுல ரொம்ப அடிப்படை, ரொம்ப பேசிக், சுக்கிரன் உச்ச சுக்கிரன் ஒருத்தனும் ஓஹோன்னு வாழ வச்சுக்கிட்டு இருக்கோம் கோடீஸ்வரனா, இன்னொருத்தன் பிச்சை எடுத்துட்டு இருப்பான். ஏன் அப்படி எடுத்துக்கிட்டு இருக்கான், என்ன அது, அந்த உச்ச நீச்ச தத்துவம்ங்கிறது என்ன, அது புரிந்து கொள்வதில் சம்பந்தமான ஒரு பேசிக் காணொளி தான் இது. ஜோதியின் இடம் ஜோதிடம். ஜோதியின் அளவுகளால், அதாவது ஒளி அளவுகளால் அறியப்படுவதே ஜோதிடம். இதுல எந்த கருத்து மாற்று கருத்தும் யாருக்குமே இருக்க முடியாது. ஜோதிடம் என்பதே உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் ஒளி அளவை வைத்தே பலன் எடுக்கக்கூடியதாக இருக்கும். இதுல ஒரு கிரகம் ஆட்சி அப்படின்னா என் வீட்டுல நான் இருக்கேன்னு அர்த்தம். எனக்கு இந்த எனக்கு பல வீடுகள் இருக்கு, அதுல இது எனக்கு ஒரு வீடுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வீட்டுல நான் இருக்கும் பொழுது எனக்கு ஒரு பவர் இருக்கும் இல்லையா, அதுதான் ஆட்சி வலு. நான் இந்த வீட்டில் என்னுடைய ஆளுமைக்கு உட்பட்டு பவர்ஃபுல்லா இருக்கேன். அப்ப என்னால என்னென்னலாம் பண்ண முடியும்? என்ன வேணாலும் பண்ண முடியும். நல்லது பண்ணணும்னாலும் நான் நல்லதா பண்ணுவேன். எனக்கு பிடிக்காத ஒருத்தவன் வேணும்னா நான் எங்கெங்க கத்தி வச்சிருக்கேன், கபடா வச்சிருக்கேன், எப்படி எடுத்து அடிக்கணும்னு எனக்கு தெரியும். எனக்கு விருந்தாளி வந்திருந்தாங்கன்னா சமைச்சு போடுறதுக்கு என்னால முடியும். இது அனைத்துமே என்னால செய்ய முடியும். ஏன்னா நான் இந்த இடத்துல ஆட்சி வலுவுடன் இருக்கிறேன், என் சொந்த வீட்டில் இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். ஆட்சி வலுனா என்ன? சொந்த வீட்டுல நாம இருக்கிறது. அப்ப நமக்கு எவ்வளவு வலு இருக்கும், அதுதான் ஆட்சி வீடு. இதுதான் பேசிக். ஆட்சினா கிரகம் சரியாக இருக்கிறது, அதாவது நார்மலா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான வரும். இது போக உச்சம்னு ஒண்ணு இருக்கு, நீச்சம்னு ஒண்ணு இருக்கு, சமம்னு ஒண்ணு இருக்கு, பகைன்னு ஒண்ணு இருக்கு. இதுதான் கிரகங்களின் வலுவுல ரொம்ப பேசிக்கான ஷட்பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல இது ஒரு முக்கியமான பலம். இது வந்து அதனுடைய கிரகம் இருக்கக்கூடிய ஸ்தான பலம், சரிங்களா? ஸ்தானத்திற்கு உண்டான பலம். இது போக அதை வந்து அது இருக்கிற வீட்டை வச்சு மட்டும் பலன் இல்லாம இது போக அஞ்சு பலன் இருக்கு. அந்த ஷட்பலத்துல ஸ்தான பலம் அப்படிங்கிற விஷயம் தான் இது, சரிங்களா? கிரகம் என்னவா இருக்கு, உச்ச நீச்ச தத்துவம், ஸ்தான பலம், இதுதான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். ஸோ இந்த கிரகத்தின் உச்ச நீச்சம் அப்படிங்கிறதுல உச்சம் அப்படிங்கிறது என்னன்னா பயங்கர பிரைட்டா இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். நான் என்னுடைய கணவர் வீட்டுல இருக்கேன்னு வச்சுக்கோங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். கணவர் வீட்டுல இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப எனக்கு பலம் இன்னும் கூடும். என் சொந்த வீட்டுல இருப்பதை விட எனக்கு அங்க அதிகாரம் தூள் பறக்கும். ஏன்னா அவர் ஒரு ஒரு ராஜாவின் வீட்டுல ஒரு ராணி இருக்கிற கணக்கு தான். அந்த வீட்டுல அந்த கிரகம் முழு ஒளித்திறனோடு இருக்கும். அப்போ ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் லைட் வந்து ஆட்சி வீட்டுல இருக்கு அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் லைட் அப்படிங்கிறது உச்ச வீட்டுல இருக்கும். அப்ப அந்த கிரகம் அதிபலமாக இருக்கிறது, அதிகாரம் தூள் பறக்கும் அந்த கிரகத்திற்கு. அது நன்மையோ தீமையோ அது அடுத்தது உங்க ஜாதகத்தின்படி அது இருக்கக்கூடிய வீட்டை பொறுத்து, அவர்களுடைய ஆதிபத்தியத்தை பொறுத்து, அவர்களுடைய காரகத்துவத்தை பொறுத்து வரும். புதன் உச்சமா இருந்தா புத்திசாலியா இருப்பாங்க, சுக்கிரன் உச்சமா இருந்தா ஆடம்பரம் பெரிய பெரியவரா இருப்பாங்க. அதுக்கும் இதுக்கும் வேற்றுமை உண்டு. ஆனா அந்த கிரகம் உச்சமா என்னவா இருக்கு இப்படி பாக்குறதுக்கு அது நூறு பர்சன்ட் ஒளி அளவோடு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அடுத்தது நீச்சம் அப்படின்னா என்ன? நீச்சம் அப்படின்னா என்னன்னா கிட்டத்தட்ட ஜீரோ, பலமே இல்லை. எனக்கு ஒருத்தவங்களை பிடிக்கவே பிடிக்காது, அவனுக்கு எனக்கு கண்டா பிடிக்காது, ஆனா எனக்கு வேற வழி இல்லை, ஒரு நாள் நான் அவங்க வீட்டுல போய் ஸ்டே பண்றேன், எனக்கு அங்க என்ன பவர் இருக்கும்? விட்டா போவோம் சாமி ஓடலாம் போல இருக்கும். எனக்கு அங்க இருக்கவும் பிடிக்காது, அங்க எனக்கு பலமும் கிடையாது. அங்கே எனக்கு ஒரு விருந்தாளி வந்தாங்கன்னா எனக்கு அங்க என்ன வேல்யூ இருக்கும்? என்னால அங்க என்ன நன்மையை செஞ்சிட முடியும், இல்ல என்ன தீமையை செஞ்சிட முடியும்? எனக்கு நான் வந்து என்னை பிடிக்காத ஒருத்தர் என்னை அங்க சந்திக்க விருப்பப்படுவார், ஏன்னா என்னால அவங்களுக்கு எந்த கெட்டதும் பண்ண முடியாது. என்னை பிடித்த ஒருத்தர் அங்கே இருந்து என்னை சந்திக்க கஷ்டப்படுவார், ஏன்னா நீ இங்க வலு இல்லாம இருக்கியே, உன்னால எனக்கு கிடைக்க வேண்டிய நன்மை எனக்கு கிடைக்கலையே, இல்லையா? சோ இதுதான் நீச்சம். கிட்டத்தட்ட ஜீரோ வேல்யூல இருக்கக்கூடிய ஒரு கிரகம் நீச்சம் என கருதப்படும். அந்த கிரகத்திற்கு ஒளி புள்ளிகளே இல்லை, ஆல்மோஸ்ட் சொல்ல போனா ஒளி புள்ளிகளே இல்லை. இது நீச்சம். ஒளி அளவுகள்ல உச்சம், நீச்சம், ஆட்சி பார்த்துட்டோம். இது போக நட்பு பகைன்னு ரெண்டு இருக்கு. நட்பு பகை பேர் பார்க்கும் போதே உங்களுக்கு புரிஞ்சிடும் இல்லையா? என்னோட ஜென்ம எதிரி வீட்டுல நான் இருக்கிறதோ அல்லது ஒளி அளவுகளே இல்லாமல் இருக்கிறதோ பூஜ்யம், நீச்சம் அப்படின்னு பார்த்தோம். எனக்கு பிடிக்காத ஒருத்தர், சும்மா பார்ப்போம், ஆனா பார்த்தா முட்டிக்கும், இந்த மாதிரி ஒருத்தர்னு வச்சுக்கோங்களேன். சனியும் செவ்வாயும் எடுத்துக்கோங்களேன். இவங்க ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தரை கண்டா பிடிக்கவே பிடிக்காது. ஒருத்தர் ஒருத்தர் மற்ற வீடுகள்ல வந்து சனி சனி வந்து செவ்வாயோட வீட்டுல தான் போய் நீச்சமே ஆவார். சோ ஒரு மேஷ வீட்டுல அவர் நீச்சமாகிறார், விருச்சிக வீட்டுல இருந்தா அவர் பகை, பகையாக இருக்கக்கூடிய ச ஒரு சனி, அவர் பலன் தர போகிறார், அப்படி எடுக்கணும் நீங்க, புரியுதுங்களா? சோ பகைன்னு பொறுத்த வரைக்கும் அந்த கிரகத்துக்கு அங்க வந்து பிடிக்கல, பகை உணர்வோட இருக்கு, எரிச்சலா இருக்கு, அதுக்கு அங்க வந்து எந்தவித ஸ்தான வலுவும் இல்லாமல் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்ப அவருக்கு வந்து ஒரு இருபது சதவீதம் பதினஞ்சு சதவீதம் அவ்வளவுதான் ஒளி இருக்கு, அவ்வளவுதான் அவருக்கு அங்க வந்து இருக்கார், அவ்வளவுதான். அந்த மாதிரி வந்துடும். நட்புன்னா என்ன? எனக்கு ஒரு நல்ல நண்பன் என்னை பார்த்தாலே ஆ நல்லா இருக்கியா, எப்படி இருக்கியா, உனக்கு நட்பு ஏதாவது வேணுமா, என்னுடைய நட்பால் நான் உனக்கு செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல நண்பர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ராஜா இருக்கார், ஒரு அவருடைய சபையில் இருக்கக்கூடிய ஒரு புரோகிதர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, ஒரு குரு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சா எப்படி இருக்கும்? ராஜாவுக்கு நல்லது பண்ணணும்னு இவர் நினைப்பாரு, ராஜா அவருக்கு ஏதாவது உதவி வேணுமா, பொருளாதார உதவி வேணுமா, வீடு கட்டி தரணுமா, என்ன பண்ணுமான்னு இவர் பண்ணுவாரு. ரெண்டு பேரும் நட்பு. ஒருத்தர் ஒருத்தர் வீட்டுல இருந்தாங்க அப்படின்னா அவங்க சந்தோஷம் தான் படுவாங்க. அவங்களுக்கு அதனால எந்த வித வருத்தமோ எந்த வித இதுவுமோ இருக்காது. கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத வலு இருக்குன்னு அந்த கிரகத்துக்கு நம்ம எடுத்துக்கலாம். இதுதான் நட்பு. சூரியனும் குருவும் மாத்திக்கிட்டாங்கன்னா இதுதான் ராஜாவும் குருவும். புரியுதுங்களா உங்களுக்கு? சூரியனோட வீட்டுல குரு இருந்தாலும் குருவோட வீட்டுல சூரியன் இருந்தாலும் இவர்கள் நட்பு. சரிங்களா? சனியோட வீட்டுல செவ்வாய் இருந்தாலும் செவ்வாயோட வீட்டுல சனி இருந்தாலும் புதனோட வீட்டுல செவ்வாய் இருந்தாலும் இது பகை. இதுவே புதனோட வீட்டுக்கு சனி போயிட்டாருன்னா அங்க நட்பாயிடுவார். புதனுக்கும் சனிக்கும் நட்பு உண்டு. ஆகையினால சனி புதன் வீட்டுல இருந்தா நட்பா இருக்கிறார்னு சொல்லிதான் அவர் வந்து பலன் கொடுப்பார். சோ இதுதான் உச்ச நீச்ச தத்துவங்கள்ல நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான பலன். இது ஸ்தான பலத்தினுடைய ரொம்ப முக்கியமான அடிப்படை அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸ்தான பலத்தினுடைய அடிப்படை. ஏன்னா இதுல இருந்து இன்னும் மேல பில்ட் ஆக வேண்டி இருக்கு. ஏன்னா ஒரு கிரகம் நீச்சமாயி போச்சுன்னா அது நீச்சமே அப்படின்னு அர்த்தம் கிடையாது. வந்து இப்ப புதன் வந்து மீனத்துல நீச்சமாயிட்டாருப்பா, கூட சுக்கிரன் போறார், சுக்கிரன் அங்க இருக்கார், அப்ப அவருக்கு என்ன கிடைக்கும்? நீச்ச பங்கம் கிடைக்கும். சரிங்களா? இங்க வந்து குரு இருக்கார், எங்க உச்ச குருவாக கடகத்துல இருக்கார். இங்க இருந்து குரு ஒன்பதாம் பார்வையால அங்க இருக்க மீனத்தை பார்த்தால் அவருக்கு நீச்ச பங்க ராஜயோகம் கிட்டும். சரிங்களா? இந்த ராஜயோகத்திலையுமே நிறைய பிரிவுகள் இருக்கு, அதையும் நீங்க டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணும். பட் பேசிக்கா ஸ்தான வலு அப்படின்னா என்ன, உச்ச நீச்சம் அப்படின்னா என்ன, அந்த கிரகம் ஏன் உங்களுக்கு நல்லது பண்ணுது, இல்ல அந்த கிரகம் ஏன் உங்களுக்கு கெட்டது பண்ணுது, அதுக்கான அடிப்படை காணொளி தான் இது. இது இன்னும் டீட்டெயிலாக நம்ம பேசுவோம். மற்றொரு காணியில் காணொலியில் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்களுடைய ராஜலட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம், ராதேகிருஷ்ணா.